தூங்கும் வரம் வேண்டும் தாயே. இது தூக்கத்துக்கு ஏங்குற ஒரு பையனோட கதை. இந்த கதையை சொல்ல வந்திருக்கவங்க மீனாட்சி ராமசாமி. இந்த கதை ஏற்கனவே நான் யூடியூப்பில் எழுத்து வடிவில் போட்டேங்க. ஆனால் உங்களுக்காக நேராகவே கதை சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் தான் கதை கேட்குறீங்கல்ல, ஆனால் கதையை கேட்குறீங்க, ஆனால் சேனலை தாங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் கதையை கேளுங்க. தூங்கும் வரம் வேண்டும் தாயே, இதாங்க கதையோட தலைப்பு. எனது அருமை மகனை எழுந்திருடா என்று என் உடலை வருடிய தாய், எரும மாட்டுக்கு எப்போதும் தூக்கமா என்று என்னை எட்டி உதைத்த தந்தை. காலை எட்டு மணிக்கே எதற்கு இந்த எழுப்புகின்ற நாடம் நாடகம்? எனக்குள் தினமும் எழுகின்ற கேள்வி ஓட்டம். இதையும் தாண்டியே மீண்டும் இதோ இமைகள் அழுத்தும் தருணம். இதுவோ தூக்கமல்ல, சொர்க்கம். தூங்கும் வரம் வேண்டும் தாயே. மீண்டும் காதருகே கூச்சலிட்டார் எனது தந்தை. பத்தாம் வகுப்பு மாணவனுக்கு பகலெல்லாம் ஆட்டம், இரவிலோ போர்வைக்குள் கைபேசி. பேருக்கு படிப்பதற்கு போதும், அதையும் நிறுத்து என்று கூச்சலிட்டார் அம்மாவிடம். அப்பாவின் ஏசலுக்கோ அம்மாவின் எதிர்மறையான விவாதம். இடியே தலையில் இறங்குவது போலொரு வாக்குவாதம். இதுவல்ல நான் விரும்பும் சுப்பிரபாதம். பாதி கண்களை திறந்த நானோ திறந்த ஜன்னல் வழியே கண்ட காட்சியோ என்னை மீண்டும் குழந்தையாக்க பார்த்தது. தூரத்தில் ஒரு திரைப்படமாக தூக்கத்தில் விழித்த பிள்ளையை மீண்டும் தூளியில் போட்டு தாலாட்டு பாடி தூங்க வைக்க முயற்சித்த தாய். இதைப்போல் எனக்கும் தூங்கும் வரம் வேண்டும் தாயே என்றது என் மனம். பாடிக்கொண்டே எழுந்து நடந்தேன் காலை கடனை கழிப்பதற்கு. ஆனால் கழிப்பறைக்கல்ல, ஆற்றங்கரையை நோக்கி. எலி ஒன்று எதிரே ஓட எனக்குள் பொறாமையாட, எலிக்கு தினம் பன்னிரண்டு மணி நேரம் தூக்கமாமே என்றோ படித்தது என் நினைவிற்கு வந்தது. நானும் எலியாக பிறந்திருக்கலாமோ என்றது மனம். தூங்கும் வரம் வேண்டும் தாயே. இதமான காற்று என் காதில் ஊடுருவ ஆற்றங்கரையிலே இதோ நான் கண்களை கசக்கி பார்க்கிறேன். கரையோரங்களில் தெரிந்த பச்சை பசேல் என்ற மரங்கள் தென்றலோடு விளையாடி கொண்டிருந்தன. தூரத்தில் தெரிந்த விவசாய நெற்கதிர்கள்.
அங்கே நடனமாடிக்கொண்டிருந்தது. அங்கே விடியும் முன் உழுதிடும் விவசாயிகள். வியப்பில் எனக்குள் ஒரு கேள்வி, இவர்களெல்லாம் என்ன தூங்கா வரம் பெற்றவர்களோ என்று. சில்லென்று வீசிய காற்றில் சிலிர்த்தது என் உடல். சில்லென்று வீசிய காற்றில் சிலிர்த்தது என் உடல். நான் முகத்தில் அள்ளி வீசிய ஆற்று நீரால் என் ஆடையும் நனைந்தது. ஆற்றுக்குள் குளிப்பதற்கு மெல்ல நான் இறங்கவே என் கால்கள் வேகமாக இழுக்கப்பட்டது முதலையால். முதலை முதலை என நானோ வலியால் கத்த, உண்மையிலேயே அப்பா தான் என் கால்களை இழுத்து கொண்டிருந்தார் என் படுக்கைக்கு அருகே நின்று கொண்டு. அம்மாவோ என் மேல் நீரை ஆடையை நனைத்து கொண்டிருந்தார் நீரை ஊற்றி. அம்மாவின் கைகளிலோ நீர் சொம்பு. கண்களின் அழுத்தமோ இமைகளை திறக்க மறுக்கின்றன. சில்லென்று காதுக்குள் சென்ற ஏசி காற்று நிறுத்தப்பட்டது எனது அப்பாவால். ஆற்றில் மணல் அள்ளும் லாரியின் சத்தம். ஆற்றில் தண்ணீர் இல்லை என்பதை எனக்கு நினைவூட்டியது. ஆறு, ஆற்றில் தண்ணி, ஆற்றில் தண்ணி, அதில் முதல்ல என் காலை இழுக்குதுன்னு நான் உளறியபடியே எழுந்தேன். கனவு கலைந்து விட்டது. என்ன உளறுகிறான் உன் மகன்? முதலை அம்ல முதலை, அவன் என்னை பார்த்து தான் சொல்கிறான் என்றார் அப்பா கோபமாக. அங்கே அம்மாவின் விசும்பல். ஏங்க, அம்மாவின் கண்களிலோ ஆற்று நீராய் ஓடிக்கொண்டே அம்மா பேசுகிறாள். பாவங்க நம்ம பிள்ளை, நேற்று தண்ணி இல்லா அந்த ஆற்றங்கரைக்கு போனான்ல, அங்கே கருவேல மரத்தில் இருக்க காற்று கருப்பு அவனை அடிச்சிருச்சு போல் இருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லி அவன் முழிக்கிறத பாருங்க என்றாள் அம்மா. நான் அம்மாவை வினோதமாக பார்த்தேன். அவளது கற்பனையும் அவளது அறியாமையும் எண்ணி வியந்தேன். அம்மா என்னை பார்த்து, எங்க மாலையில் இவனை கூட்டிகிட்டு போய் வேப்பிலை அடிச்சுட்டு அப்படியே மசூதிக்கு கொண்டு போய் மந்திரிச்சிட்டா எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன் என்றாள். அட, இது என் அப்பாவா? அப்பப்பா என் கால்களை அவர் வருடி கொண்டிருந்தார். அவர் அம்மாவை பார்த்து, நல்லா அவனை தூங்க விடுடி, எல்லாம் சரியாயிடும், தூங்கி எந்திரிச்சானா அவனை தொந்தரவு பண்ணாத என்றாள் அப்பா. இன்னைக்கு பள்ளிக்கு விடுமுறை விட்டுடு என்றார் அப்பா. எனக்கோ ஆச்சரியம். அம்மாவோ எனக்கு போர்வையை போர்த்தி விட்டாள். அப்பாவோ மீண்டும் ஏசியை ஓடவிட்டார். மீண்டும் இதோ இன்பமான தூக்கம். தூக்கத்தை தொடர்ந்துகிறேன் நான். ஆமாங்க, தூக்கத்தை தொடர்கிறேன் நான். தூங்கும் வரம் பெற்றேன் தாயே, உனது அறியாமையால் என மனதில் எண்ணிக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.